அனைவருக்கும் வணக்கம். TNUSRB S I notification வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது பணியிடங்கள். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வயது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்று என்ற தேதியை அடிப்படையாக வைத்து வயது கணக்கிடுகிறார்கள். இருபதுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க எழுதலாம். இப்போ பிசி அப்புறம் மற்ற கம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் ஒரு ரெண்டு வயசு முப்பத்தி ரெண்டு, ஓசினா முப்பது அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ நிறைய மாணவர்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபது இது வந்து TNUSRB website T N U S R B dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, இந்த வெப்சைட்ல வந்து joint recruitment of S I police and station officers fire and two thousand twenty four notification will be issued in June two thousand twenty four. June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி TNUSRB வெப்சைட்ல தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நம்பி மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். மாணவர்களுக்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுல வராது, இருபத்தஞ்சுல வரும், இருபத்தாறுல வரும் மாணவர்களுக்கு தெரியாது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துடைய அந்த ப முக்கியமாக சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் வெப்சைட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஓகே இது கவர்மெண்ட் வெப்சைட், இதை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் அதை நம்பி தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரும்னு. ஸோ ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்துச்சு. ஒரு வருஷம் கழிச்சு சார் நீங்க வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்த ஒரு காரணத்தினால் மாணவர்கள் அஃபெக்ட் ஆகிறது எந்த அளவில் நியாயம்? அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதியை அடிப்படையாக வைத்து நாங்கள் வயதை கணக்கிடுவோம் என்று சொல்வது மிகவும் தவறானது, மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஒரு லா அண்ட் ஆர்டர் எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியை அடிப்படையாக வைத்து நாங்கள் ஏஜ் கணக்கிடுறோம். ஆகவே இது டிபார்ட்மெண்ட் கோட்டா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வைத்து கணக்கிடுறோம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ நிறைய மாணவர்கள் ஃபோன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அல்லாத குறை, அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ரொம்ப வருஷமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், நோட்டிபிகேஷன் வந்துடும் சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு நோட்டிபிகேஷன் விட்டுட்டு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கடுமையாக மறுக்கப்படுகிறது. அந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அண்ட் இந்த ஆஃபீஸ்ல கூட போய் இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க, ஒன்றும் சரியா பதில் சொல்லல அப்படிங்கிற மாதிரி குறைகளை சொன்னாங்க. அண்ட் நம்முடைய பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட அவருடைய முகநூலில் பதிவு பதிவிட்டு இருந்தாரு. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு வேலை என்பது ரொம்ப கஷ்டம். அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து ஒரு ஏடிஜிபி கல்பனா நாயக் அவங்க ஒரு இஷ்யூ வந்துச்சு. அவங்க வந்து அந்த தேர்வை மு முறையாக நடத்தணும்னு நினைச்சாங்க. அவங்க நடத்த அவங்க நடத்த விடாம அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பேப்பர்லாம் படித்தோம். அதையும் மீறி மாணவர்கள் படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார்கள் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல நோட்டிபிகேஷன் கொடுக்காமல் இருந்தது சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தப்பு, அது வந்து மாணவர்கள் தப்பு கிடையாது. இல்லை என்றால் இரண்டு notification will be issued in June June two thousand twenty four அப்படிங்கிற ஒரு காலம் நீங்க ஓப்பன் பண்ணிருக்கவே கூடாது. TNUSRB வெப்சைட்ல எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாம இருந்திருக்கணும். நீங்க தான் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிபிகேஷன் கூட நீங்க சொல்லியிருக்கிறீங்க உங்க வெப்சைட்ல. அதை நம்பி தான் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அதை நம்பி கணக்கிடும் பொழுது, அந்த வயது கணக்கிடும் பொழுது இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்னு டேட்டா வச்சு நாங்க வந்து டேட்டா பர்த் கலெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை நம்பி தேர்வுக்கு ஒரு வருட காலம் இரண்டு வருட காலம் படித்துக் கொண்டிருந்த அந்த முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூணு இல்ல முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு பிசி கம்யூனிட்டியா இருந்தா அந்த மாணவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுகிறது. இதற்காக அவர்கள் கயிறு ஏறுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் பிராக்டிஸ் பண்ணிருக்கிறாங்க, இதற்காக நீளம் தாண்டுதல் பிராக்டிஸ் பண்ணிருக்கிறாங்க. பிசிக்கலி வந்து பாத்தீங்க அப்படின்னா டெய்லி கிரவுண்டுக்கு ஓடி ஆடி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க துயரம் வந்து நம்ம சொல்ல முடியாது. நீங்க வந்து எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க பிசிக்கல் வைப்பீங்க. ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் நம்ம ரெடி ஆக முடியாது. ஒரு வருடமாக ரெண்டு வருடமாக டெய்லி ஓடி உயரம் தாண்டி நீளம் தாண்டி கயிறு ஏறி, கயிறு ஏறுறதுலாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கயிறுல தொங்க விட முடியாது ஒரு மாசம் இடைவெளியில். அந்த அளவுக்கு ஒரு வருஷமா உட்கார்ந்து பிராக்டிஸ் பண்றாங்க. பட் அவர்களுடைய கனவு சிதைக்கப்படுகிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காவல்துறைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்குது, நிறைய பட்டதாரி மாணவ மாணவிகளுக்கு இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துல வந்து ஒரு காவல்துறையில் ஒரு உதவி ஆய்வாளராக இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரஸ்டீஜியஸான ஒரு போஸ்ட், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு போஸ்ட் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மாணவர்கள் இரவும் பகலும் கண் விழித்து படித்து கொண்டு பிசிக்கலுக்கு ரெடி பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்களுடைய நேரம் காலம் தாழ்ந்த ஒரு தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷனை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிலீஸ் பண்ணிட்டு நான் மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், அதுவும் நேரடி சார்பு ஆய்வாளருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன், டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிறது எப்ப எந்த விதத்தில் நியாயம் சொல்லி தெரியல. எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் எஸ்ஐ நம்ம தாலுக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டேட்டை அடிப்படையாக வச்சு வந்து அவங்க வந்து டே டேட்டா பார்த்து கலெக்ட் பண்றாங்க கனெக்ட் பண்றாங்க. பட் ஒரு துறை வார துறை ரீதியா டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பேஸ் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை சீருடை பணியாளர் தேர்வாணையம் திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த வயது வரம்பு இதை கணக்கிடுறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். கொரோனா முடிஞ்சு ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் எஸ்ஐ கால்ஃபார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சோம், பட் பண்ணல. இப்பதான் ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முழுசா இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாமுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண முடியாம கோர்ட்ல கேஸ் இருக்குது. அதற்கு முன்னாடி ஒரு அறுநூறு போஸ்ட்டுக்கு ஒரே ஒரு தான் எக்ஸாம் நடந்திருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மொத்தமா ஒரு ஐயாயிரம் போஸ்ட் ஃபில் பண்ணிருக்கிற ஒரு வேற நேரத்துல ஒரு அறுநூறு போஸ்ட் ஃபில் பண்ணிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முறை மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இந்த கடந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் போஸ்ட் ஒரு எஸ்ஐ ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே படித்த மாணவர்கள் காவல்துறைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மாணவர்கள் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒளி ஏற்பட்டிருக்கும். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிக்கிறீங்க ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது போஸ்ட், நல்ல ஒரு வேகன்சி. ஆனால் notification will be issued in June twenty four அப்படின்னு உங்க வெப்சைட்ல கொடுத்துட்டு பத்து மாசம் கழிச்சு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டு அதற்குண்டான வயதை மாணவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது என்றால் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உங்கள் மேல் வைத்திருக்கிறார்கள். அதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை மோசடி செய்ததற்கு இது சமம் அப்படிங்கிற மாதிரி மாணவர் ஃபீல் பண்ணி நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்புறாங்க. சார் எங்களுக்காக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம். அண்ட் பல தலைவர்கள் இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாணவர்களுடைய வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து அதை மனதில் வைத்து அட்லீஸ்ட் ஒரு one or two years relaxation கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.